Hello viewers, welcome to News Now Tamil channel. இந்த வீடியோவில் நாம் ரீசெண்டாக ட்ரெண்டிங்கான Jessica Radcliffeங்கிற killer whale trainer live performance அப்போது இறந்து போன நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக டிக்டாக், ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்துலேயும் ரொம்ப வைரலான வீடியோ இது. கண்டிப்பாக நீங்களும் இதை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் கில்லர் வேல்ஸை வச்சு ஷோ பண்ணுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் ஆர்கா. அப்படி ஒரு லைவ் கேம் ஷோவில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் இது. இந்த வீடியோவில் ஜெசிகா அப்படிங்கிற ட்ரெயினர் கில்லர் வேல் கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு கில்லர் வேல் அவங்கள தண்ணிக்குள்ளே இழுக்குது. எங்கே பார்த்தாலும் பிளட்டு தெறிக்குது. இது மாதிரி ரெண்டு மூணு தடவை நடக்குது. கடைசியில் அந்த ட்ரெயினர் இறந்துடுறாங்க. ஆர்கா அவங்கள கொன்னுடுது. இந்த வீடியோ ரொம்பவே ட்ரெண்டிங் ஆச்சு. காரணம் இது ரொம்ப சென்சேஷனலாக இருந்துச்சு. அதே போல் ரொம்ப எமோஷ்னலாகவும் இருந்துச்சு. என்ன தான் பாசம் காட்டினாலும் ட்ரைனிங் பண்ணாலும் விலங்குகள் விலங்குகள் தான் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சாம்பிளாக இருந்துச்சு. ஓகே, ஒரு ஆர்காவால் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்குறப்போ டெஃபினட்டாக பண்ண முடியும். காரணம் ஆர்காவால் சுறாமீன்களை கூட வேட்டையாட முடியும். அந்தளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ட்டான பிராணி தான் இது. இது மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு காரணம் அதோட ஸ்ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அனிமல்ஸ் ஃப்ரீயாக இருக்க தான் விரும்புவோம். அதை போட்டு ஒரு கூண்டில் அடைச்சி வச்சு இது மாதிரி ட்ரைனிங் பண்ணால் அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஸோ இப்படி தான் அது நடக்கும். ஓகே, ஃபைனலாக இப்போ இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த வீடியோ ஒரு ஃபேக் வீடியோ. இது முழுக்க முழுக்க ஏஐயால் உருவாக்கப்பட்டது. பார்க்க ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும். சொல்லப்போனால் ஜெசிகா அப்படிங்கிற பேரில் ஒரு ட்ரெயினரே கிடையாது. ஸோ இதில் சொன்னது எல்லாமே ஃபேக் தான். ஸோ இது மாதிரியான வீடியோக்களை யாரும் நம்ப வேணாம், ஷேர் பண்ண வேணாம். எக்கனாமிக் டைம்ஸ்லேயும் இதை ஃபேக் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இதுக்கு மிஸ்மேட்சான lighting, audio mismatch, water effect ரியலிஸ்டிக்காக இல்லாமல் இருக்கிறது, இந்த காரணத்தினால இதை ஃபேக் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இது ஏஐ கொண்டு உருவாக்கப்பட்டது. ஸோ ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சுன்னா அது உண்மையாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதோட சோர்ஸை பாருங்கள். அது இன்ஸ்டாகிராம், டிக்டாக், எக்ஸ், ஃபேஸ்புக் இதில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்ட் ஆச்சுன்னா நீங்கள் அதை நம்ப வேணாம். அது எப்போ மீடியா மூலமாக இல்லை கன்ஃபார்மான சோர்ஸ்லேருந்து வெளில வருதோ அப்போ மட்டும் அதை நம்ம உண்மைன்னு நம்பினா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கில்லர் வேல் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போடுவோம். இது நியூஸ் now Tamil.